என்னத்தை லிங்க் பண்ண போகிறோம்னா, இனி தான் முக்கியமான விஷயம் லிங்க் பண்ண போகிறோம். We are going back 100 years back, 1869, 1869இல் Gandhi பிறந்தார். ஆனால் புவியியல் ஒரு பெரிய விஷயம் நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, புவியியலில் அதே ஆண்டு வரலாற்று முக்கியத்துவமான சூயஸ் கேனால் திறக்கப்பட்டது. சரி, சூயஸ் கேனாலோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு குட்டியோண்ட கிரேட் பிரிட்டன், ஓகே, இங்கிலாந்துக்காரன் நம்மளை ஆட்சி பண்ணான். யார்? ஒரு சின்ன ஸ்டேட் அளவுக்கு இருக்கும். நார்த் அட்லாண்டிக், வட அட்லாண்டிக்கிலேருந்து பூமத்திய ரேகையை தாண்டி சவுத் அட்லாண்டிக் போய், அதுக்கப்புறம் கேப் ஆஃப் ஹோப், நன்னம்பிக்கை முனையை ஆப்பிரிக்காவில் தாண்டி, அதற்கப்புறம் இந்து மகாசமுத்திரம் வந்து, அப்புறம் வந்து அரேபியன் சீ வந்து நமக்கு இந்தியா வர வேண்டிய ஒரு சுத்து ரொம்ப சிம்பிளாக அப்படியே ஆப்பிரிக்காவுக்கு நார்த்தன் சைடு, ஐரோப்பியாவுக்கு south side. It's very very important. Mediterranean Sea, நம்ம வந்து மத்திய தரைக்கடல்னு சொல்லுவோம். மத்திய தரைக்கடலில் அதிலிருந்து இன்னொரு லிங்க் இந்த பக்கம் செங்கடல், ரெட் சி, ரெண்டையும் லிங்க் பண்ணி நமக்கு சூயஸ் கனால் திறக்கிறாங்க 1969. இதை யார்?